வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வேலையை பற்றி கேள்வி நிறைய பேருக்கு இன்னைக்கு நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா வேலையை பற்றி கேள்வி தான் நிறைய பேருக்கு வருது. வேலை எந்த இடத்துல இருக்கும், எப்படி கிடைக்கும், உள்ளூரா வெளியூரா, என்ன படித்த படிப்புக்கு வேலை இருக்குமா, எந்த மாதிரி வேலை அப்படிங்கிறது தான் நிறைய நண்பர்களுக்கு கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து வயது வந்து 29 வயது அப்படிங்கிறது ஆகிறது. ALP லக்னம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மகர லக்னமாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரம் முதல் பாதம் இங்கே லக்ன நட்சத்திர புள்ளியாக இருக்குது. சந்திர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த 9ஆம் இடத்துல சந்திரன் இருப்பது சிறப்பான்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு அதிசிறப்புங்கிறது கிடையாது. எதற்காக? வேலையை பற்றி பார்க்கும்போது மட்டும்தான். ஏன்னா இந்த சந்திரனுடைய நட்சத்திர புள்ளி யாருக்கெல்லாம் போகுதோ அவங்களுக்கு கொஞ்சம் ஆசலேஷன் மைண்ட் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். நிர்ணயம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம்னு சொல்லுவாங்கல்ல, போன போக்கில் அப்படிங்கிறது போவாங்க. எதையாட்டி ஒன்று டார்கெட் பண்ணி செய்யணுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்காது. குறிக்கோள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த திருவோணம் நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் யாருக்கெல்லாம் போகுதோ அவங்களுடைய மனம் அப்படிங்கிறது, அவங்களுடைய சிந்தனைகள் அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கும். இந்த ஜாதகருக்குமே எப்படி இருக்கும்னா ஒரு நிர்ணயம்ங்கிறது கிடையாது. சரி, இந்த திருவோணம் நட்சத்திராதிபதி 9ல இருக்கிறாரு. 10ஆம் அதிபதி தானே வேலையை பார்க்கறதுக்கு. அந்த 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாருன்னா லக்னத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப வேலை வாய்ப்பு ஜாதகருக்கு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதானா இங்க அருமையா இருக்குது. அப்போ ஏன் வேலை இவருக்கு கிடைக்கல, வேலையோட தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கணும். இந்த 10ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கும்போது வேலை சிறப்பா இருக்குது. ஜாதகர் முதல்ல இந்த 9ஆம் இடத்துல இருக்கும்போது 9ங்கிறது கொஞ்சம் டிராவல் பண்றதுன்னு சொல்லலாம். பயணம் செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த சந்திரனுக்கு கொடுக்குமானா கொடுக்கும். அப்போ ஜாதகர் ஒரு இடத்துல இல்லாம பயணம் செய்துட்டே வேலை, இல்லைன்னா வெளியூர் சார்ந்த இடங்கள்ல, வெளிநாடுன்னு சொல்ல முடியாது, வெளியூர் சார்ந்த இடங்கள்ல வேலை அப்படிங்கிறது அமையும். எத்தனை வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 4 வருஷம் ஜாதகருடைய தன்மைங்கிறது இதுதான். சரி, இவருக்கு நிலையான வேலை எப்போது கிடைக்கும், அது வந்து அவருக்கு மகிழ்ச்சி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 10ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கனால வேலை எப்போதுமே ஜாதகருக்கு இருக்கும். ஆனா இவர் வெளிநாடு தற்போது பார்த்தீங்கன்னா இவர் படித்த படிப்புக்கு வேலைங்கிறது கிடையாது இவருக்கு. அதே மாதிரி உத்தியோகம், நம்ம சம்பாதிக்கிறது, நான் ஒரு 8 மணி நேரம் வேலை பார்க்குறேன்னா இந்த ஜாதகர் மட்டும் 10 மணி நேரம் வேலை பார்ப்பார்.
அந்த 10 மணி நேரத்துக்கு உண்டான வருமானம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. அந்த 6 மணி நேரத்துக்கு உண்டான ஏர்னிங் என்னவோ அது மட்டும்தான் அவருக்கு கிடைக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல சனி பகவான், இந்த லக்னத்துக்கு வருமானம்னு சொல்லக்கூடிய அதிபதி சனி பகவான், அவர் 2லேயே உட்கார்ந்துருக்கிறாரு. நல்லா இருக்குதானா? நல்லா இருக்கும். ஆனால் ஜாதகரும் அவரே. அப்போ என்ன செய்யிருக்கும்? வருமானத்தில் ஒரு ஸ்லோ மோஷன் அப்படிங்கிறது, ஒரு ஸ்லோ அப்படிங்கிறது அவருக்கு அங்கே கொடுக்கும். தாமத வருமானம்னு சொல்லலாம். தடை, வருமானத்தில் தடை, வருமானமே அவருக்கு கிடையாது. ஆனால் இவர் வேலைக்கு போனார்னா ஏதாட்டியும் ஒரு வருமானம்ங்கிறது இருக்கும். பயணம் செய்த வருமானம் தான். உள்ளூர்ல இருந்தால் வருமானம்ங்கிறது கிடையாது, வேலைங்கிறது கிடையாது. வெளியூர் அமைப்பு, ஜாதகர் சந்திரன்கிறதுனால ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும், ஒரே இடத்துல உட்காரக்கூடாது. அதே மாதிரி இவருடைய சந்திரனும் எங்கே இருக்குது? 10க்கு விரயஸ்தானம்னு சொல்லுவோம், 9ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்குது. அப்போ ஜாதகர் எப்படி இருக்கிறாரு? ஒரு இடத்துல உட்கார மாட்டார், வேலைக்காக பயணம் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி வேலை கிடைச்சதுன்னா ஜாதகர் தாராளமாக போகலாம். உள்ளூரில் வேலை தேடலாமா? கண்டிப்பாக கிடையாது. வெளியூரில் வேலை தேடுங்க, ட்ராவலில் தேடுங்க, நைட் ஷிஃப்ட் ஒர்க்கு பாருங்கள், இந்த வந்து கம்யூனிகேஷன் ஓடிண்டே இருப்பாங்க அல்லவா, அந்த மாதிரி வேலை தேடுங்க. இவருக்கு அழகாக அமையும். எப்போ அமையும்னா உடனே அமையும். இந்த ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் தற்போது வேலைக்குண்டான அமைப்பு ஜாதகருக்கு கொடுக்குதானா கொடுக்குது. இந்த ஏப்ரல் மாதம் 2025 தான் ஆரம்பிச்சிருக்குது. ஜூன் மாதம் 2026 வரைக்குமே அதோட தன்மை நல்லா இருக்குமானா நல்லாயிருக்கும். இவருக்கு முதல்ல இந்த சந்திரன் அப்படிங்கிறதுனால எதையுமே அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு நிலைங்கிறது இருக்கும், ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எனக்கு வேலை இருக்குது, வேலை பிடிக்குமானா வேலை பிடிக்காது. மனம் எப்படி இருக்கும்? பயங்கர டென்ஷனில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மையில தான் இருப்பார். இவர் வந்து ஒரு இடத்துல உட்கார்றதுங்கிறது ரொம்ப சிறப்பு. உட்காந்துட்டாருன்னா வெற்றி பெற்றுருவார். அவர்கிட்ட முதல்ல என்ன சொன்னோன்னா, ஒரு இடத்துல உட்காந்து பாருங்க, ஒரு வருஷ காலம்ங்கிறது கொஞ்சம் அமைதியாக இருங்க, அதுக்கப்புறம் நிம்மதியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு சொன்னது. இப்போ கோச்சாரத்தில் ராகு பகவான் சொல்லக்கூடிய கிரகம் இந்த ஜாதகருக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறனால வருமானத்தில் ஒரு மாற்றங்கிறது ஒரு திடீர் யோகத்தை அந்த ராகுங்கிறது கொடுப்பாரு. அதுவும் வெளிநாடு கம்பெனி, வெளியூர் கம்பெனி, ட்ராவல் பண்ணுற கம்பெனிகளில் அப்படிங்கிறது இவருக்கு வேலை அப்படிங்கிறது அமையும். வெளிநாட்டுக்கு போகலனாலும் அந்த மாதிரி வேலை தன்மையை இந்த கிரகங்கள் சிறப்பாக கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க, வர்ற வாய்ப்பை மிஸ் பண்ண வேண்டாம் தான் அவங்களுக்கு சொன்ன பதில். இந்த வேலை வாய்ப்பு இவருக்கு தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எப்போ கிடைக்கும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு அப்படிங்கிறது கூறப்பட்டது. கண்டிப்பாக வேலைங்கிறது கிடைக்கக்கூடியது அடுத்த சில நாட்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். சரி, இந்த வேலைக்கு ஏதாட்டி பரிகாரம் இருக்குதா அப்படிங்கிறத அவங்க கேட்டாங்க. பொதுவாக இந்த Thulam ராசின்னு சொன்னாலே நம்ம Pothuvudaimoorthy சார் சொல்லுவாங்க, 10ஆம் பாவகம் Thulam ராசியாக இருக்கிறதுனால லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு நாங்கள் சொன்னோம். இந்த தொழிலுக்காக லக்ஷ்மி நரசிம்மருக்கு தேன் அபிஷேகம் அப்படிங்கிறது பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கூறப்பட்ட பதில். வேலை கிடைக்குமானா நன்றாகவே கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். பயணம் மாத்திரம் கொஞ்சம் பயணம் செய்த வேலைங்கிறதா எடுத்துக்க சொல்லுங்க, நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் அவங்க பெற்றோர்களுக்கு கூறிய பதில். நன்றி. இதுபோல் வேற ஒரு ஜாதக ஆய்வில் சந்திக்கலாம்.